ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Siragadikka Aasai விஜய் டிவியோட நம்பர் ஒன் சீரியலாக டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. இப்போது லாஸ்ட் வீக்கில் பார்த்தோம் அப்படின்னா, அந்த மொட்டையோட தப்பான ஒரு அட்வைஸை கேட்டு தங்கிட்ட தனக்கு வந்து பிரச்சனை இருக்கிற அந்த ராணிக்கிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மொட்டையோட அந்த தப்பான அட்வைஸை கேட்டு ராணிக்கிட்ட தப்பாக நடந்துக்க மனோஜ் முயற்சி பண்ணுறாரு. இது மனோஜுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே உண்டாகுது. மனோஜை பொறுத்த வரைக்கும் தன்னை மிரட்டி பணம் வாங்குகிற இந்த ராஜா ராணிகிட்ட தப்பிக்கணும், இந்த பிரச்சனையை சரி பண்ணும் அப்படின்றதுக்காக அந்த மொட்டை சொன்ன ஐடியாவை அப்படியே பண்ணிடுறாரு. ஆனால் அதுவே இப்போது மனோஜுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இந்த நிலமையில அந்த ஏமாத்துற கூட்டம், அதாவது ராஜா ராணியும் இதையும் பயன்படுத்தி நம்ம வந்து அவன்கிட்ட காசு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ நேராக மனோஜ் வீட்டுக்கே வந்துட்டாங்க. இப்போது இதனால் முத்து என்ன பண்ணுறாரு, ஸோ இவன் பண்ணது தப்பு தான், அந்த பொண்ணுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையே மனோஜுக்கு கட்டி வச்சலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. இதை கேட்டதுமே விஜயா ரோஹிணி அப்படின்னு எல்லாத்துக்குமே செம்மையாக ஷாக் ஆகிறாங்க. இதில் உண்மையாகவே முத்து வந்து மனோஜ்கிட்ட நீ வந்து பண்ணது தப்பு தான், நீ வந்து அந்த பொண்ணுக்கு எடுத்த தாலி கட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரா, இல்லை மனோஜை இந்த பிரச்சனையை காப்பாற்றணும், இந்த கூட்டத்துக்கிட்டேருந்து பணத்தை எப்படியாச்சும் திரும்ப வாங்கணும் அப்படின்றதுக்காக முத்து ஒரு ஐடியா பண்ணுறாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போது முத்து இந்த கேஸ்குள்ளே வந்ததால் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராஜா ராணியும் ஆளை விட்டால் போதும் அப்படின்னு ஓட போகிறாங்க. அந்த பணத்தையும் திரும்ப கொடுக்க போகிறாங்க. இதில் வழக்கம் போல் அந்த ரோஹிணி தப்பிக்க போகிறாங்க.